நம்ம யாருன்னு தெரியறதில்ல. எவ்வளோ கேவலமாக மாறிடுது பாருங்க. இந்த வாய் ருசியில வந்து நிறுத்தி, இந்த வாய் ருசிக்காக அடிமையாகி நமக்கு என்ன ஆகுதுன்னு, அதாவது உணவுப் பொருளுக்கு அடிமையான உடனே நம் தொடக்கம் என்ன, முடிவு என்ன, நமக்கு சக்தி இருக்குதா இல்லையா, கோடிக்கணக்கான பிரச்சனை கொண்டு வந்து விட்டுருச்சு இந்த வாய் ருசி தான். வாய் ருசி பசி ரெண்டுமே இல்லை அப்படின்னா, பசி கூட ஒன்றும் இல்லை, இந்த வாய் ருசி மட்டும் இல்லாமல் இருந்தால் நம்ம உடம்பு என்னன்னு புரிஞ்சிருக்கும். விலங்குகளுக்கு வாய் ருசி இருக்குது. பிறக்கிறப்ப நம்ம ஐந்தறிவோட தான் பிறக்கிறோம். அதுக்கப்புறம் ஆறாம் அறிவு வேலை செய்ய மாட்டேங்குது, ஏழாம் அறிவு வேலை செய்யலை. ஆறாம் அறிவு ஏழாம் அறிவு வேலை செய்யறதுக்கு காரணம் இந்த வாய் ருசி தான் காரணம். வாய் ருசிக்குள்ளே போட்ட உடனேயே அஹ், எல்லாமே உடம்பு கெட்டு போகுது. அப்போ கெட்டு போனங்காட்டி நமக்கு தொடக்கம் தெரியல, முடிவும் தெரியல, நம்ம உடம்பு எப்படி இயங்குதுன்னு கூட தெரிஞ்சுக்க முடியல. இன்றைக்கி வெள்ளைக்காரன் மாட்டிட்டு முழிக்கிறான். அதனால தான் நோயை குணமாக்க முடியல. இந்த வாய் ருசி அவன் விட்டானா எல்லாமே கண்டுபிடிச்சிருவான். ஆனால் வாய் ருசி அவனுக்கு கூட தெரியாது. ஏன்னா அந்த விபச்சாரிகளுக்கு வாய் ருசி விட தெரியாது. ஊதாரிகள் முண்டங்கள் அப்படித்தான் இருப்பாங்க. அது அப்படித்தான் இருக்க வேண்டும். அது வந்து இந்த பக்கம் தான் கிழக்கு நாட்டு மக்கள் தான் கண்டு கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு இருக்குது. இப்போ அவன் சிலது கண்டுபிடிக்கிறான், எதுவும் உருப்படி இல்லை. அவன் கண்டுபிடிக்கிற பேர் எதுவுமே உருப்படி கிடையாது. எதுவுமே மக்களோட முன்னேற்றத்துக்கு பயன்படாது. சாதாரண மக்களுக்கு முன்னேற்றத்துக்கு பயன்படாது. இன்னும் பசி, பஞ்சம், பட்டினி, ஆரோக்கியம் அதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அவங்க. அது அப்போ அது இல்லாத சும்மா சும்மா கண்டுபிடிச்சு என்ன பண்றது? உலக அளவில் கண்டுபிடிச்சிருக்க அத்தனையுமே எதற்கும் பயனற்றது. நாட்டை கெடுத்து ஊரை கெடுக்கிறது தான் இருக்குது. மனிதனை தப்பிக்க வைக்கிறதுக்கு முன்னேற்றத்துக்கு காட்டவே காட்டாது. ஒன்றே ஒன்று இந்த செல்போன் மட்டும்தான் சொல்லலாம். அதுவுமே பல பேரோட கூட்டு முயற்சி தான். அது அவன் தனிப்பட்ட ஒரு ஆள் கண்டுபிடிக்க முடியாது. எல்லாரும் சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து டெவலப் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். ஆக இந்த விழிப்புணர்வு, ஆக நாம் விழித்து கொண்டால் எல்லாம் சிந்திக்க முடியும். இப்ப நமக்கு இருக்கிறது ஊடகம் மட்டும்தான். ஊடகம் வந்து தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துருக்குது. நம்ம ஊடகத்தை சரியாக சொல்லிக் கொடுக்குறோம். இது இப்போ ஏற்பட்ட தவறு இல்லை. இந்த உணவு பழக்கம், இந்த உணவு வியாபாரம், இதெல்லாம் பண்டமாற்று முறையிலே வருது. பண்டமாற்றுலேயே உணவு வருது, எல்லாமே வருது. உற்ப ஆனால் உற்பத்தி இருந்தது. உற்பத்தி செய்து அனுபவிக்கிறப்ப ஆஹ், உற்பத்தி செய்து அனுபவிக்கிறப்ப ஆஹ், தவறுகள் குறையும். உற்பத்தி செய்து எப்பவுமே வந்து ஒரு உற்பத்தி செய்து சாப்பிடணும். உற்பத்தி செய்து சாப்பிட்றப்போ தவறுகள் குறையும், அதுக்கு மதிப்பு அதிகமாக இருக்கும். உற்பத்தி சா இப்போ உற்பத்தி இல்லாமல் சாப்பிட்றது இப்பெல்லாம் உற்பத்தி இல்லாமல் சாப்பிட்றது இந்த இந்த அன்னதானம் சோறு இதெல்லாம் உற்பத்தி இல்லாமல் சாப்பிட்றது. உற்பத்தி செய்து சாப்பிட்றவங்க இந்த வருத்தம் தெரியும். இது உற்பத்தி இல்லாமல் சாப்பிட்றப்ப அது அது தர்மம்னு நினச்சிக்கிறாங்க. அது எப்படி? ம்? கஷ்டப்படாதவனுக்கு, கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணாதவனுக்கு எப்படி நீ கொடுக்கலாம்? கஷ்டப்படணும், முயற்சி படணும், அதற்கு கொடுக்கலாம். கஷ்டப்படாதவன் முயற்சி பட பரிதாபப்பட்டு கொடுக்கறது அதுவும் தப்பு.
எல்லாமே தப்பு தப்பா போகுது. அப்ப முயற்சியோ முயற்சி பண்றவனுக்கு தான் எல்லாமே கொடுக்கணும். முயற்சி பண்றவனுக்கு எல்லாம் கொடுக்கணும். அந்த முயற்சி பண்ணாதவனுக்கு கொடுக்கறதுனால ஏற்பட்ட பிரச்சனை. ரெண்டாவது, முயற்சி பண்ணாதவனுக்கு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அது நீளம் என்ன, அது அகலம் என்ன, அது பயன்பாடு என்ன, எதுவுமே தெரிஞ்சாம தெரியாம போகும். அதுதான் திருவள்ளுவர் சொல்லுவாரு, முயற்சி செய்து முயற்சி செய்கின்றவனுக்கு மட்டும் கொடு, முயற்சி செய்யாதவனுக்கு கொடுக்காதே. அதான் விஷயம். பழைய பருக்கை, அதாவது நமக்கு பயன்படாத பழைய பழைய பருக்கை, பாத்திரத்தை கழுவி பாத்திரத்தை கழுவி கீழே ஊற்றுகிற தண்ணீரா இருந்தாலும் சும்மா கொடுக்காதீங்க, சும்மா வாங்காதீங்கிறாரு. சரி, மனிதன் இந்த பூமியில் மட்டும் வாழவில்லை. ஒன்பது அஹ், ஒன்பது கிரகங்களும் முப்பத்தி நாலு உபகிரகங்களும் அஹ், மேலும் அரை மில்லியனுக்கு அரை மில்லியன் அரை மில்லியனுக்கு மேற்பட்ட மிதக்கும் பாறைகள் கொண்ட அஸ்டிராய்டு பெல்ட் அஸ்டிராய்டு வளையம் என்ற என்று சொல்ல சொல்லப்படும் விண்வெளி பாறை கூட்டங்களுடன் உள்ள விண்வெளி வட்டமும் கூடிய சூரிய மண்டலத்தில் வாழ்கிறான். அந்த விஞ்ஞானி சொல்றாரு, என்னுடைய தலைமுறை என்னுடைய தலைமுறை அதாவது இப்ப நம்ம எப்படி அஹ், அந்த அந்த ஒரு அஹ், எல்லா விஞ்ஞானிகளும் இப்படி சிந்திக்கிறாங்க. அந்த விஞ்ஞானி அவர் எப்படி சிந்திக்கிறாரு? எதிர்காலத்தில் என்னுடைய தலைமுறை மனித சமுதாயத்திற்கு கோள்களையும் விண்மீன்களையும் கொடுத்தது. அதில் என்னுடைய பங்கு மிகவும் ப- அஹ், என்னுடைய அதில் என்னுடைய பங்கு தொண்டு ஒரு பகுதியாக இருந்ததை இருந்தது என்று நான் இந்த இறப்பதற்கு முன்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதையே நான் என் சொற்களில் என் சொற்பொழிவில் பயன்படுத்துகிறேன். மேற்கண்ட விண்வெளி விஞ்ஞானிக்கு உள்ள பரந்த மனப்பான்மை, அதாவது எதிர்காலத்தில் வந்து இதெல்லாம் நடக்குங்கிறான். இப்ப அது சொல்றதெல்லாம் நடக்குது. பாரதி கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல சந்திர மண்டலத்தை ஆய்வு செய்யுங்கிறார் பாரதி. அப்ப யாரும் கற்பனையே பண்ண முடியும். தன்னுடைய பாடல் எழுதியிருக்காரு, சந்திர மண்டலத்தை ஆய்வு செய்வோம், பல கலைகளை வந்து ப- பல கலைகளை கண்டு தெளிவோம்னு ஒரு பாடல் இருக்கும். பல கலைகளை அஹ், பார்ப்போம், பல கலைகளை கற்றுக்கொள்வோம் பொழுது நான் துப்புரவு கலையை கற்றுத் தெளிவோம், சந்திர மண்டலத்தை ஆய்வு செய்வோம்னு எழுதுறாரு. இப்ப எல்லாருக்குமே இந்த சந்திர மண்டலத்தில் ஒரு க- குழந்தைகளுக்கு பாட்டு பாடி குழந்தைகளுக்கு உணவு ஊட்டுறதை கூட சந்திரத்தை வச்சு தான் பேசுவாங்க. குழந்தைகளுக்கு ஏதாவது என்ன, நிலா நிலா ஓடிவா பாட்டெல்லாம் அப்படிதான் வந்துச்சு. அப்பவே மக்கள் குழந்தைகளுக்கு இந்த நிலா மேல அக்கறை வந்துச்சு. ஆஹ் நிலா எப்படி இருக்கும் அப்படிங்கிற சிந்தனை பாட்டு. ஆஹ் அதுதான் அப்பவே வந்து தாய்மார்கள் பால் ஊட்டும் போது உணவு ஊட்டும் பொழுது நிலாவை நிலாவை காட்டி தான் சோறு ஊட்டுவாங்க. நிலாச்சோறுன்னே சொல்லுவாங்க, நிலாவை காட்டி சோறு ஊட்டுவாங்க. அப்படியே நமக்கு வந்து அடுத்த கோள்களை பற்றி சிந்தனை நமக்கு வந்தாச்சு. இது எப்படியோ ஒண்ணு இப்ப நம்ம அதை தொடங்குறோம். ம். நாம் உண்ணும் நாம் உண்ணும் உப்புக்கும் நம் கண்களின் பார்வைக்கும் மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்கு. Improve your hours hours improve your eyesight.
Doctor C S doctor C S Price M B E அப்படின்னு ஒரு அது ஒரு டாக்டர் பிரைஸ் எம்பிஇ அவர் வந்து உங்கள் கண் பார்வை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு ரசாயன உப்பை மனித உடலில் செலுத்திய பின்பு அரை மணி நேரத்தில் அந்த உப்பு விண்வெளி லென்ஸ் வெளி லென்ஸை சென்று அடைந்து விடுகிறது என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த உப்பை மேற்படி வெளி லென்ஸிலிருந்து வெளியே எடு எடுப்பதற்கு முப்பது நாட்கள் சொட்டு மருந்து போட வேண்டும். பெரிய விஷயம் இது. சொட்டு மருந்து போட வேண்டும். நீருணவு என்பது நமது கண்களை காப்பாற்றிக் கொள்ள மிகவும் அவசியம் என்பதை மேற் மேற்படி மிகவும் அவசியம் என்பதை மேற்கொண்டு விவரிக்கிறேன். நம்ம ர- நம்ம இரத்த மண்டலம் பிளட் ஓஷன் என்று சொல்வார்கள், சிறு சமுத்திர உப்பு கரைசல் என்று சொல்வார்கள். நம் ரத்தத்தை வாயில் வைத்து பார்த்தால் அந்த பார்த்தால் அந்த உப்பு கரிக்கும். இது நாம் கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன் சமுத்திரத்திலிருந்து உயிர் கரைக்கு வந்து கடலிலிருந்து க கடலிலிருந்து கரைக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணுது. பல மீன்கள் அப்படித்தான் பண்ணுது. இன்றைக்கும் பல மீன்கள், குளத்து மீன்கள் அப்படித்தான் பண்ணுது. பண்ணி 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 மாறி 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 தான் அது வந்து அடுத்த நிலையாக மாறுது. இது இது புழுவிலே வந்துருச்சு. இது புழுதான் வந்து எளிமை. புழு வந்து தான் அந்த மரத்துல இருந்து புழு வந்தது. புழு வந்து எல்லா பக்கம் பரவிட்டு போகும். மரம் வந்தாச்சு, மரத்துக்கு அப்புறம் புழு வந்துச்சு, ரொம்ப எளிமை. பல பல விலங்குகள் த- யாமையும் அப்படித்தான் எல்லாம் போகுது. ஆனால் மரம் வந்து புழு, புழு வந்து அஹ், சாதாரண எங்கே வேணாலும் இருக்கும். அப்போ அங்கிருந்து எளிமை. அப்போ இது தாவரம் வந்து அஹ், தண்ணிக்குள்ளேயும் இருக்கு, தரையிலும் இருக்கும். தாவரம் வந்து தண்ணி இருக்கு, கரை ஓரத்தில். பெரும்பாலும் முதல் முதல் தோன்றிய உயிரினங்கள் வந்து கரை ஓரத்தில் தான், தண்ணீருடைய கரை ஓரத்தில் தான் தோன்றுது. அப்போ எளிமையாக அங்கே வந்துருச்சு. கரை ஓரத்துலையும் தண்ணிக்குள்ளேயும். இப்போ தண்ணிக்குள்ளேயும் தாவரம் இருக்கு, அஹ் கடல் தாவரம் இருக்கு, அஹ் கடல் ஓரத்துலேயும் நிலத்தாவரம் இருக்கு. அப்போ நிலத்தாவரம் தண்ணீர் தாவரம் ரெண்டுமே வந்துருச்சு. அதுலேயும் புழு பூச்சி உற்பத்தி ஆகுது, இதிலும் புழு பூச்சி உற்பத்தி ஆகுது. ம். அலோபதி அலோபதி வைத்தியத்தில் சோடியம் பொட்டாசியம் அலோபதி வைத்திய அலோபதி வைத்தியத்தின்படி சோடியம் பொட்டாசியம் அஹ், ம- சோடியம் பொட்டாசியம் உப்புக்கள் அஹ், மூளையிலிருந்து உத்தரவுகளை தசைக்கு கொண்டு சேரும். அதாவது இந்த உப்புக்கள் உடம்புல இயற்கையாக இருக்கணும். சோடியம் பொட்டாசியம் இருந்தாகணும். சோடியம் பொட்டாசியம் இருந்தால் தான் அது இயற்கையான சோடியம் பொட்டாசியம். அது எப்படின்னா நாம வந்து பேர் வைக்கிறோம், ஆனால் இயற்கையாகவே அது இருந்திருக்கு. நாம வந்து அறிவியலை படிக்கிறப்ப சோடியம் பொட்டாசியம் மெக்னீசியம் பிரிக்கிறோம். ஆனால் இயற்கை அது எதுக்குன்னு உள்ள உள்ள போட்டு தயாரிச்சு மனிதனுக்கு மனிதன் அந்த மனிதனுடைய மூளையிலிருந்து சிக்னல், மூளையிலிருந்து சமிகைகள் ஆஹ், உடம்பெங்கும் போறதுக்காக அது வச்சிருக்குது. இது யாருக்கும் தெரியல, பின்னாடி கண்டுபிடிக்கிறாங்க. ஏன் ரத்தத்தில் உப்பு இருக்கணும்? இன்னைக்கு என்னடா உப்பு வேணுமா வேண்டாமா என்ன கதை விடுறானுங்க எல்லாமே. அதாவது புலன்களை தாண்டாதவன் அந்த விபச்சாரிகள் அப்படிதான் சொல்லுவாங்க. அதனாலதான் சொல்லி நாசமா போச்சு. இல்லை, புலன்களை தாண்டாதவன் அஹ், உப்பு வேணுங்கிறான், உப்பு வேண்டாம்ங்கிறான், எல்லாம் மாட்டிக்கிறானுங்க. அப்படி இது வரைக்கும் இந்த பிரச்சனை தீரவே இல்லையே. அஹ், கண்ணாடி போட்டுக்கிறான், கண்ணாடி போடாதவன் கண்ணாடி போட்டுக்கிறான், உடம்பு கெடுத்துக்கிறான், கண்ணு குருடாய் போகுதுங்கிறான். ம்? கண்ணு குருடாய் போறதும் சாதாரண விஷயமா போச்சு. எல்லாம் இந்த ஆகாரம் சாப்பிட்றது தான். அதே தான் இந்த சோடியம் பொட்டாசியம் வந்து இயற்கையாக மனிதனுக்கு இருக்கிறது. அதுதான். அப்ப நரம்பு வழி மின்சார கடத்தலுக்கு அஹ், உதவி செய்கின்றன. இதற்கு தேவையான உப்பு நமது ரத்தத்தில் நாம் பிறவியிலிருந்தே பிறவிலிருந்து இருக்கின்றது. அஹ், உப்பில்லாத பண்டங்கள் உதாரணத்திற்கு பொட்டுக்கடலை, வாழைப்பழம் முதலியவற்றை அதிகமாக சாப்பிட்டு தண்ணீர் குடித்தால் இரத்தத்தில் அஹ், இரத்தத்தில் தற்காலிகமாக உப்பின் அஹ், உப்பின் பரவிய தன்மை டிஸ்ட்ரிபியூஷன் குறைந்து விடுவதால் கை கால்கள் குரக்களி வாங்குகின்றன. அதாவது தண்ணி நிறைய குடிச்சா ஆபத்துங்கிறாரு. ஆஹ் அதாவது வாழைப்பழங்கள் வாழைப்பழங்கள் சாப்பிட்டு, வாழைப்பழங்கள் பொட்டுக்கடலை அது ஒரு வகையான மாவு நல்லா தான் இருக்கும், திங்கறதுக்கு நல்லா இருக்கும். வாழைப்பழம் பொட்டுக்கடலை சாப்பிட்டு திங்கறதுக்கு நல்லா இருக்கும். தின்னுபிட்டு தண்ணி நிறைய குடிச்சா என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக உப்பு நடத்தி குறையுது. அப்போ என்ன பண்ணுதுன்னா ஒரு வகையான லேசான ஒரு மயக்கம், ஒரு கிடுகிடுப்பு, ஒரு கிடுகிடுப்பு வரும், கிடு கிடு கிடுகிடுன்னு வர மாதிரி இருக்கும். அந்த அஹ், கை கால்லாம் வந்து வளைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அந்த கை கால் கண்டுபிடிக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு தற்காலிகமாக இருக்கும். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மூளையிலிருந்து மூளையிலிருந்து உடம்பெங்கும் அந்த தகவல், இந்த சமிகைகள் பரவாதனால ஒரு தற்காலிக ஒரு நோய் மாதிரி காட்டி நம்மளை ஏமாத்தும். அப்போ என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா பயந்துக்க தேவையில்லை. அப்போ பேசாமல் ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஓய்வு எடுத்தால் போதும், கண்டுபிடிச்சி. கண்டைங்கிறது எல்லாத்துக்குமே பிடிக்கும். கண்டை பிடிக்கிச்சு கண்டுபிடிக்கிறதுனா கை கால் இழுத்து பிடிச்சிக்கும். அது ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இருக்கும். அது எல்லாத்துக்கும் நடக்கும். நான் நான் பண்ணி பார்த்துருக்கேன். இந்த கடுமையாக கடுமையாக தண்ணி குடிச்சு பார்க்கும்போது இந்த கண்டுபிடிக்கும். நான் இந்த முட்டாள்தனமான வெள்ளம் பண்ணியிருக்கேன் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. தண்ணி நிறைய குடிச்சிடுறது. அஹ் திடீர்னு சைக்கிளில் போக போக டக்குன்னு இழுத்து பிடிச்சிக்கும். தண்ணி குடிச்சு சைக்கிள் ஏறும், நிறைய ஏறிக்கும் உள்ள. தெரியாது நமக்கு. அந்த அஹ், என்னதான் வெங்கடேசன் சொன்னாலும் கூட சில நேரத்தில் நம்ம அதை புரிந்து கொள்ளவே முடியறதில்லை. அவர் தண்ணீர் அருந்துன்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக அருந்தவருங்க. அது பின்னாடி தான் நானே உணர்ந்தது.
என்ன சொன்னாலும் ஏறாது. ஏன்னா நமக்கு பழக்கமே கிடையாது இல்லையா? தண்ணீர் குடிக்கிற பழக்கம் நமக்கு கிடையவே கிடையாது. அதாவது தண்ணீர் அப்படியே குடிச்சாலுமே ஒரு சொம்பு ரெண்டு சொம்பு.
அது என்னன்னா, என்ன ஆயிடுதுன்னா, ஒண்ணு குடிச்சு அதிகமா குடிச்சிரும், இல்லாட்டி குடிக்காமயே விட்டுடுறோம்.
ஆ ஆ அந்த அந்த யாருக்குமே தெரியாது. அது நான் படாத பாடு பட்டேன். என்னடா தண்ணி குடிக்கிறோம், கடைசியில தான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். தமிழ் தெரிஞ்சிருந்தாலும் திருக்குறளுடைய தலைப்பு புரிஞ்சுக்கிறது பெரும் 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 கஷ்டம். ஏன் தலைப்பு இப்படி வச்சிருக்காருங்க?
அது எனக்கு வந்து போன வாரம் ஒரு கால் வந்தது.
ஆ
நம்ம குழுல இருந்து நம்மளுடைய உங்களுடைய மாணவர்கள்ல இருந்து யாரோ ஒருத்தர் எனக்கு கால் பண்ணியிருந்தாரு. கேட்டா பத்து வருஷமா நான் வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
ஆஹ் பத்து வருஷம் முன்னாடியே எனக்கு செய்ய முடிஞ்சது, இப்ப எனக்கு செய்ய முடியல, இப்ப எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு அப்படின்னு நான் சொன்னாரு.
ஆ
அப்ப நான் கேள்வி நான் க- நான் கேள்வி கேட்டேன். சரி, நிறைய பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிருக்கீங்க, ஏன் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகல அப்படின்னு நான் கேட்டேன்.
ம் ஆ
கேட்டதுக்கு, இல்லைங்கய்யா, நான் செஞ்ச நான் செஞ்சுட்டு இருந்தேன், இப்ப எங்க தவறு செஞ்சேன் அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்னாங்க.
ம்
அதுக்கப்புறம் நான் அந்த ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், தண்ணி நீங்க குடிக்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன்.
ம் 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 ம்
சோ என்ன தவறு பண்றாங்கன்னா, அந்த உணவு பழக்கத்தை அப்படியே வச்சிருக்காங்க. அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அந்த தண்ணியை குடிச்சு பேலன்ஸ் பண்றதை விட்டுட்டாங்க.
ம்
அதுக்குதான் ஆசிரியரோட தொடர்பு இருந்துகிட்டே இருக்கணும்.
ஆ
அதுதான் நான் சொன்னேன். நான். நீங்க மறுபடியும் வாங்க, மறுபடியும் கிளாஸ்ல ஜாயின் பண்ணுங்க, மறுபடியும் செய்ய ஆரம்பிங்க, மறுபடியும் ப்ராப்பரா செய்யுங்க.
ஆ ம் ம் ம்
நீங்க வந்து செஞ்சுட்டு விட்டுட்டு மறுபடியும் குட்டம் பாக்கல மறுபடியும் செஞ்சுக்கிட்டே இருந்தா நம்ம எங்க தவறு செய்யறோம் நம்ம விட்டுறோம்.
ஆ ம் ம் ம்
இதே ஆசிரியரோட தொடர்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா நீங்க சொல்லியிருப்பீங்க, கண்டிப்பா நீங்க வாங்க மறுபடியும் செய்யுங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருப்பீங்க.
ம் ம்
எங்க தவறு நடக்கும், கண்டினியூஸ் எஜுகேஷன் சொல்றாங்களா, அது இல்லாம போறதுனால ஒரு லெவலுக்கு வரைக்கும் முன்னேற முடியும்.
ம் ம்
அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது பாருங்க.
அப்படியே வீ- வீணா போயிடும், வீணா போயிடும், வீணா போயிடும். இது வந்து பரிணாம.
இப்ப தண்ணி குடிக்காதனால என்ன ஆச்சுன்னா அவருக்கு முட்டி வலி வந்துருச்சாம்.
ம்
ஆர்த்ரைட்டிஸ் ஆர்த்ரைட்டிஸ் வந்துருச்சாம். சைவமா தான் இருக்காரு, இன்னும் இதை பயிற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதான் கேட்டேன், இப்போ நீங்க நீங்க ஸ்டக் ஆகி நின்னுட்டீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அப்ப இந்த சமூகம் நம்மளை நோக்கி கேள்வி கேட்கும், பாத்தியா நீ போய் சேர்ந்து உனக்கு இப்படி ஆயிடுச்சு பாத்தியா அப்படின்னுவாங்க.
ம் ம் ஆமா.
அதனாலதான் தொ- இதை செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து தொடர்ந்து ஆசிரியருடைய பயணப்படணும். அப்பதான் இது சரியா நீட்டிச்சுட்டு வர முடியும்.
ம்
அப்பதான் இது சக்சஸ்ஃபுல்லா நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முடியும்.
ம்
நான் இப்ப இதை பாக்குற வாச இதை பாக்குற யூடியூப் மக்களுக்கும் நான் அதுதான் சொல்ல விரும்புறேன்.
ம்
மாணவர்களாகிய அனைவருக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, என்னை போன்ற மாணவர்களுக்கும் எனக்கும் உட்பட நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தொடர்ந்து பயணிக்கணும், தொடர்ந்து பயணிக்கணும்.
ம் ம் ம்
அதுதான் இதுல பெரிய பெரிய இது இல்லைன்னா.
ஏன்னா இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒ- அது வல்ல வெங்கடேசனே சொல்லியிருப்பாரு, நீண்ட கால பயிற்சியில் தான் நீர், நீண்ட கால பயிற்சியில் தான் நீர் பயிற்சியே வரும் எழுதுறாரு.
ம்.
இவன் என்ன நினைச்சிருக்கானுங்கன்னா, நல்லா போச்சுன்னு அப்படி ஓடிட்டு, அதாவது நல்லா போயிடுச்சு திங்கலான்னு போயிடுறான். இந்த விஷயமா என்னன்னா, நமக்கு தான் நல்லா போயிடுச்சு இல்ல, அதாவது நல்லா போயிடுச்சு திங்கலாமாம், அங்கதான் மரம் நடி விழுகும்.
நோய்க்கு அப்புறம் சரியாயிடுச்சுன்னா அங்க இருந்து தான் ஸ்டார்ட்டே பண்ணணும் நீர் பயிற்சியை.
ஆஹ் நல்லா ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ச- அங்கிருந்து நீர் பயிற்சிக்கே வரணும். இவன் நல்லா பொடைச்சதுக்கு அப்புறம் பிரியாணிங்கிறது ஆஹ் மாட்டிக்கிட்டேன்.
இல்ல இல்ல, அங்க இருந்து தான் பயிற்சியே ஸ்டார்ட் ஆகுதுன்றேன்.
எப் ஆமா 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 ஆமா. நல்லா ஆனதுக்கு அப்புறம் அப்ப நல்லா ஆனதுக்கு அப்புறம் தான் நீர் பயிற்சியை தொடங்கணும்.
ஸ்டார்ட் பண்ணணும்.
இவன் என்ன பண்ற, ஓ தின்னுக்கலான்னு போயார மாட்டிக்கிட்டான். அவ்வளவுதான், தேரவே முடியாது. அதாவது இது எப்படி, அதாவது தத்துவம் தெரியல, புத்தகம் படிக்கல, நோக்கம் தெரியல, விண்வெளி வாழ்வு தெரியல, சமாதி நிலை தெரியல. அப்படின்னா விண்வெளிக்கு போறதை பத்தி சிந்திக்கணும், அல்லது சமாதி பத்தி சிந்திக்கணும். ரெண்டுமே இல்லை. அதாவது சமாதின்னு ஒண்ணு இருக்கு, அதையும் சிந்திக்கிறது இல்ல. அல்லது சமூகத்திற்காக விண்வெளி வாழ்க்கைக்கு தயாராக இருக்குது அப்படின்னு சிந்திக்கிற சிந்திச்சுட்டு பன்னிக்குட்டி வாழ்க்கையிலேயே வாழ்றான். அதாவது ரெண்டு முடிவு எடுக்கணும். ஒண்ணு சமாதின்னு ஒரு முடிவு இருக்கு, அதுக்கு முயற்சி பண்ணணும். அல்லது உலகத்துக்காக விண்வெளி வாழ்க்கை அதுக்கு தயார் பண்ணணும். ரெண்டுமே இல்லாம நீ பாட்டுக்கு என்ன பண்ண பன்னிக்குட்டிக்கு போயிட்ட. அடுத்தவனை பாரு, ம- ம- சராசரி மக்களோட நீ போய் சேர முடியாது. சராசரி மக்களோட போய் சேரவே முடியாது.
போய் சேர முடியாது.
அவ்வளவுதான்.
இங்க என்ன எங்க மிஸ் பண்ணிடுறாங்கன்னா, அந்த ஆசிரியரோட தொடர்பு துண்டிச்சிட்டதுனால அவங்களுக்கு அந்த கனெக்ஷன் போயிட்டதுனால நெக்ஸ்ட் லெவல்ல எதுவுமே பண்ண முடியாம போயிடுது.
ஆ. அது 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 எப்படின்னு கேட்டீங்கன்னா, காயடிக்கப்பட்ட காளைகள் மாதிரி. காயடிக்கப்பட்ட காளைகள் எதற்கும் ஆகாது. ஆஹா. ஆஹ் ஆண் உறுப்பு ஆண் உறுப்பு அறு ஆ, ஆண் உறுப்பு அறுத்தெறியப்பட்ட காளைகள் மாதிரி. அது பெண்களுக்கு கர்ப்பப்பை எடுத்துட்டாங்க, ஆணுக்கு வந்து அஹ், காயடிக்கப்பட்டாச்சு. இவனும் இனப்பெருக்கம் செய்ய முடியாது, அதுவும் இனப்பெருக்கம் செய்ய முடியாது. அஹ், முழுக்க முழுக்க ஆஹ், அஹ், கண்களிலிருந்து பார்க்க முடியவில்லை, அது மாதிரி தான் கைகளிலிருந்தும் கைகளிலிருந்தும் பிடிக்க முடியல, வாயிலிருந்தும் சாப்பிட முடியலைங்கிற மாதிரி. ஆணவம், அது ஆணவம், அதாவது ஆணவம், அகங்காரம், அதெல்லாம் ஆகவே ஆகாது. நிறைய பேர் நான் தான் சொல்லிருக்கணும் ஏற்கனவே, தொண்ணூத்தி அஞ்சு பேர் ஓடி போனவன்ல ஒன்றும் தப்பிக்க முடியாதுன்னு. சரிங்க ஐயா. என் அபிப்பிராயமானது, அதாவது இதெல்லாம் இதெல்லாம் சரியாயிரும். அஹ் மறுபடியும் ரத்தத்தில் உப்பின் அஹ், பரவிய தன்மை இருக்க வேண்டிய அளவுக்கு. அப்ப அந்த ஆரம்பத்துல அந்த அந்த என்ன பண்ணும், ஒரு தடவை ரெண்டு தடவை அதை தானே முயற்சி பண்ணி அந்த ஆஹ், தண்ணீரை வெளியேற்றிடும். தண்ணீர் வெளியேற்றின பிறகு அந்த ட- டக்குன்னு அந்த ஆஹ், கெண்டை பிடிக்கிறது நின்று போயிடும். அதான் விஷயமே. ம். மீண்டும் நம்ம வந்து ஒரு ஒரு ஆறு மணிக்கு மறுபடியும் நான் பேசுவோம். சரிங்களா? ம். நன்றி.